தூத்துக்குடியில் வீரமங்கை வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், பாரதியார், வீரன் சுந்தரலிங்கம் உள்ளிட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் சிலைகளை தத்துரூபமாக வடிவமைக்கப்பட்ட வாகன ஊர்தியை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். டெல்லியில் நடந்த குடியரசு தின விழாவில் தமிழகம் சார்பில் வீரமங்கை வேலுநாச்சியார், மகாகவி பாரதியார், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் உள்பட பல தலைவர்களின் சிலைகள் இடம்பெற்ற அலங்கார ஊர்தி உருவாக்கப்பட்டது. ஆனால் உலக நாடுகளுக்கு அவர்களை தெரியாது என கூறி மத்திய அரசு அந்த ஊர்தியை பங்கேற்க தடை விதித்தது. இந்த நிலையில் இந்திய சுதந்திரத்திற்காக போராடி உயிர் மாய்த்து கொண்ட சுதந்திர போராட்ட தலைவர்களின் உருவச் சிலைகள் அடங்கிய ஊர்தி தமிழகம் முழுவதும் சென்று வரும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து அந்த ஊர்தி ஊர்வலமாக செல்ல தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த ஊர்தி இரண்டு பிரிவாக பிரித்து அனுப்பப்படுகிறது. முதல் ஊர்தியில் வீரமங்கை வேலுநாச்சியார், மகாகவி பாரதியார் ஆகியோர் சிலையும், மற்றொரு ஊர்தியில் வ உ சிதம்பரனார் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களின் அழகிய சிலைகள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகை தந்த வீரமங்கை வேலுநாச்சியார் அலங்கார ஊர்தியை தூத்துக்குடி வ உ சி கல்லூரி அருகே தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் மலர் தூவி சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி உதவி ஆணையர் சேகர், சுகாதார அலுவலர் ராஜசேகர், வ உ சி கல்லூரி முதல்வர் வீரபாகு, மக்கள் தொடர்பு அதிகாரி ஜெகவீரபாண்டியன், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மயில், தென்பாக்கம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் முத்துகணேஷ், சிவகுமார், திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், ராமகிருஷ்ணன், திமுக பகுதி செயலாளர் ரவீந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வீரமங்கை வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரன் சுந்தரலிங்கம், மருது சகோதரர்கள், பாரதியார், காயிதே மில்லத் உள்ளிட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் சிலைகளை தத்ரூபமாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்த ஊர்தியை வ உ சி கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கண்டுகளித்தனர்.
மாவட்டத்திற்கு இன்று மத்திய அரசால் புறக்கணிக்கப்பட்ட விடுதலை போராட்ட தியாகிகளின் அணிவகுப்பு ஊர்தி இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்தடைந்தது. இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டுமில்லாமல் த தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த அணிவகுப்பு ஊர்தி கொண்டு செல்லப்படுகிறது. இதன் ஒரு பகுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.